திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம். திருப்பழனம். இத்திருப்பழனம் திருக்கோயிலில் திருமண வரம் வேண்டுபவர்களும் குழந்தை வரம் வேண்டுபவர்களும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் இத்தலத்தில் வீற்றிருக்கும் ஆபத் சகாயரை வணங்கி பிரார்த்தனை செய்தால் இவை அனைத்தும் கிடைக்கின்றன. இத்திருத்தலத்தின் இறைவனின் திருநாமம் ஆபத் சகாயர், அம்பாளின் திருநாமம் பெரிய நாயகி. இத்திருத்தலத்தில் சம்பந்தர், அப்பர், அப்பூதியடிகள், நாயனார், சேக்கிழார், கௌசிக முனிவர், சந்திரன் முதலியோர் வழிபட்டனர். சந்திரன் வழிபட்டு பேறு பெற்ற தலம் இது. ஒரு முறை நந்தியம் பெருமானுக்கு ஈசன் மணமுடிக்க எண்ணினார். நந்திக்கு திருமழப்பாடியில் திருமணம் நடைபெற்றது. நந்தியும் ஈசனுடைய பிள்ளையைப் போன்றவர் என்பதால் அவரை ஏழு ஊருக்கு ஊர்வலமாக அழைத்து வர ஈசன் விரும்பினார். ஊர்வலம் திருவையாற்றில் தொடங்கி திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, கண்டியூர், திருப்பூந்துருத்தி, தில்லைஸ்தானம் வழியாக மீண்டும் திருவையாற்றை வந்தடைகிறது. நந்தியின் திருமண தினத்தன்று சிவபெருமான் கண்ணாடி பல்லக்கில் எழுந்தருளியிருக்க, நந்தி அவருடைய மனைவியுடன் இருக்க ஏழூர் உற்சவமாக செல்வதுதான் சப்தஸ்தான விழாவின் ஐதீகமாகும். சித்ரா பௌர்ணமி அன்று இந்த சப்தஸ்தான விழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இத்தலத்திற்கு திருப்பழனம், கதலிவனம், கௌசிக ஆசிரமம், பிரயாணபுரி, பழனிப்பதி என்ற பெயர்களும் காணப்படுகிறது. ஒரு முறை கௌதம நதி தீர்த்தத்திலிருந்து சுசிதரிதன் என்ற அந்தணச் சிறுவன் பெற்றோரை இழந்து அமைதி நாடி தல யாத்திரையாக வந்தான். அச்சிறுவன் திருப்பழனத்தில் ஒரு இரவு தங்கியிருக்கும் பொழுது யமதர்மன் தோன்றி, உனக்கு இன்று முதல் ஐந்தாம் நாள் மரணம் ஏற்பட காத்திருக்கிறது என்று கூறி மறைந்தான். இதனை கேட்ட சிறுவன் பயம் கொண்டு திருப்பழனப்பிரானை சரணடைந்தான். சிவபெருமான் அசரீரியாக, நீ திருவையாற்றுக்குச் சென்றால் உயிர் பிழைத்துக் கொள்வாய் என்று அச்சிறுவனுக்கு ஏற்பட்ட ஆபத்திற்கு உதவி செய்தார். எனவே இத்தல இறைவன் ஆபத் சகாயர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இத்தலத்து இறைவனை இலக்குமி வணங்கி வரம் பெற்று தன் இருப்பிடத்திலிருந்து புறப்பட்டு பல தலயாத்திரை சென்றதால் இதற்கு பிரயாணபுரி என்றும் இறைவனுக்கு பிரயாணபுரீஸ்வரர் என்றும் பெயர் வழங்கப்படுகிறது. இத்தலம் பாற்கடலை பாற்கடலை கடைந்தபோது கிடைத்த அமுதத்தில் கௌசிக முனிவர் தன்னுடைய பங்கை பத்திரமாக ஒரு பாத்திரத்தில் மூடி வைத்திருந்ததாகவும், இதனை அறிந்து அசுரர்கள் அதனை கொள்ளையடிக்க வந்தனர். இத்தலத்து இறைவனால் தோற்றுவிக்கப்பட்ட ஐயனார் காளி அவர்களை அழித்ததாக வரலாறு. கௌசிக முனிவர் அந்த அமுதத்தை கொண்டு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். எனவே இத்தலத்திற்கு கௌசிக ஆசிரமம் என்றும் பெயர் உண்டு. இத்தலத்தில் சம்பந்தர், நாவுக்கரசர் பாடிய பதிகங்கள் காணப்படுகின்றன. அதில் ஒரு பாடலை நாம் பார்க்கலாம். காற்றனாட்காளாட்காய்ந்து காருரி போர்த்த ஈசர் தோற்றனார் கடலுன் நஞ்சை தோடுடை காதர் ஜோதி ஏற்றினால் இளவெண்டிங்களிரும் பொழில் சூழ்ந்த காயம் பாற்றினார் வினைகளெல்லாம் பழனத்தெம் பரமனாரே. எல்லாமல்ல ஈசன் தம்முடைய காலினால் கூற்றுவனை உதைத்தவர், யானைத்தோளை போர்த்தியவர் ஆவார். அனைவரையும் அடக்கி ஆள்பவர். அவர் இப்பழனத்து எம்பெருமான் ஆவார். மேலும் கடலில் தோன்றிய விடத்தை தம்முடைய மிடற்றுள் அடக்கி வைத்தவர் நீலகண்டனாக இருப்பவர். தோடணிந்த காதுடையவர். வெண்ணிறமுடைய காளையினால் ரிஷப வாகனத்தால் உலகையெல்லாம் சுற்றி வருபவர்.
சந்திரனின் ஒளியை தம் தலையில் ஒளிவிடச் செய்தவர். எல்லாம் வல்ல அவ்விறைவன் அடியார்களுடைய வினைகளையெல்லாம் போக்குபவர் ஆவார். நாமும் திருப்பழனத்தில் வீற்றிருக்கும் ஆபத் சகாயரை வணங்கி நம்முடைய வினைகளெல்லாம் நீக்குவோமாக. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.